ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் கல்பாத்தி எஸ் அகோரம் வழங்கும் தளபதி விஜயின் தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் செப்டம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில் இப்படி ஒரு பாதகம் ஏற்பட்டால் அது கண்டிக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசும் முதலமைச்சரும் இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக அக்கறை செலுத்தி கவனம் செலுத்துகிறார்கள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அதே போல திட்டங்கள் எல்லாம் தமிழகத்துக்கு சார் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ந்து நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம் நியாயமாக தர வேண்டியதை கூட அவர்கள் தர தாமதிக்கிறார்கள் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றார் அதற்கு அப்பாற்பட்டு எங்களை போன்றோர் தனிப்பட்ட முறையிலும் கோரிக்கை வைக்கிறோம் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் சொல்லுகிறோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாமும் காட்டக்கூடாது குறிப்பாக தமிழகத்தைப் போல மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் நாம் முன்னிலை வைக்கிறோம் பல துறைகளிலே மு முதலிடத்தில் இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு பல வகையிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது ஆனாலும் இந்த மாநிலத்தை வேறு கட்சி ஆளுகிறது என்ற மனநிலையோடு பார்க்கின்ற அந்த பார்வையை ஒன்றிய அரசு தவிர்த்திட வேண்டும் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையது அல்ல மத்திய அரசு இப்போ கொல்கத்தாவில் வந்து ரொம்ப எல்லாருமே நீங்களே அதை சொல்கிறீர்கள் அதாவது கொல்கத்தா விவகாரத்தில் அவர்கள் அக்கறை காட்டுவதில் நாம் யாரும் குறை சொல்லவில்லை ஆனால் மணிப்பூரிலே பெண்களை நிர்வாணமாக சாலைகளை ஊர்வலம் வைத்து நடத்தினார்கள் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கொளுத்தப்பட்டன பிரதமர் அது குறித்து கவலை கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றம் நடக்கிற போது அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட சமர்ப்பிக்கவில்லை யாரும் நேரடியாக போகவில்லை என்பதை சொல்லி சொல்லி ஓய்ந்து போனோம் நாட்டு மக்கள் தான் இதையெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எடை போட வேண்டும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும் அரசாங்கத்தை நடத்துகிறவர்களுக்கு சில கடமை இருக்கும் இந்த வகையிலே தான் இந்த பிரச்சனை பார்க்கணும் ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம் யாரும் அரசியலுக்கு வரலாம் யாரும் தேர்தலில் போட்டியிடலாம் இந்த பிரிவை சார்ந்தவர்கள் வரலாம் வரக்கூடாது என்று நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது வரலாம் மக்கள் தீர்மானிப்பார்கள் அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார் இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை இது ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம் விருப்பம் இருந்தால் செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம் அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள் காலம் தீர்மானிக்கும் மக்கள் தீர்மானிப்பார்கள் பல்வேறு திட்டங்கள் இல்லைன்னு சொல்லாங்க முதல்ல நான் சொன்னேன் தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் தொழில்துறையில் முன்னேறியிருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முன்னேறியிருக்கிறோம் அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம் இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை கடமையை செய்கிறோம் உரிமைகளை எதிர்பார்க்கிறோம் கேட்கிறோம் போராடுகிறோம் ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி நாட்டு மக்களும் சரி இருவருடைய செயல்பாடுகளையும் எடை போட்டு பின்னாளில் தீர்ப்பளிக்கின்ற நேரத்தில் முடிவெடுக்க எந்த மொழியில் இப்படி ஒரு பாதகம் ஏற்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசும் முதலமைச்சரும் இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக அக்கறை செலுத்தி கவனம் செலுத்துகிறார்கள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அதே போல மக்கள் திட்டங்கள்லாம் தமிழகத்திற்கு வந்து கோரிக்கை தொடர்ந்து நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம் நியாயமாக தர வேண்டியதை கூட அவர்கள் தர தாமதிக்கிறார்கள் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றார் அதற்கு அப்பாற்பட்டு எங்களை போன்றோர் தனிப்பட்ட முறையிலும் கோரிக்கை வைக்கிறோம் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் சொல்லுகிறோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாமும் காட்டக்கூடாது குறிப்பாக தமிழகத்தைப் போல மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் நாம் முன்னிலை வைக்கிறோம் பல துறைகளிலே மு முதலிடத்தில் இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு பல வகையிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது ஆனாலும் இந்த மாநிலத்தை வேறு கட்சி ஆளுகிறது என்ற மனநிலையோடு பார்க்கின்ற அந்த பார்வையை ஒன்றிய அரசு தவிர்த்திட வேண்டும் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையது அல்ல மணிப்பூர் அமையா இருந்துட்டு மத்திய அரசு இப்போ கொல்கத்தாவில் வந்து ரொம்ப எல்லாருமே நீங்களே அதை சொல்கிறீர்கள் அதாவது கொல்கத்தா விவகாரத்தில் அவர்கள் அக்கறை காட்டுவதில் நாம் யாரும் குறை சொல்லவில்லை ஆனால் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக சாலைகளை ஊர்வலம் வைத்து நடத்தினார்கள் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கொளுத்தப்பட்டன பிரதமர் அது குறித்து கவலை கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றம் நடக்கிற போது அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட சமர்ப்பிக்கவில்லை யாரும் நேரடியாக போகவில்லை என்பதை சொல்லி சொல்லி ஓய்ந்து போனோம் நாட்டு மக்கள் தான் இதையெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எடை போட வேண்டும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும் அரசாங்கத்தை நடத்துகிறவர்களுக்கு சில கடமை இருக்கும் இந்த வகையிலே தான் இந்த பிரச்சனை பார்க்கணும் ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம் யாரும் அரசியலுக்கு வரலாம் யாரும் தேர்தலில் போட்டியிடலாம் இந்த பிரிவை சார்ந்தவர்கள் வரலாம் வரக்கூடாது என்று நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது வரலாம் மக்கள் தீர்மானிப்பார்கள் அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார் இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை இது ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம் விருப்பம் இருந்தால் செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம் அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள் காலம் தீர்மானிக்கும் மக்கள் தீர்மானிப்பார்கள் பல்வேறு திட்டங்கள் இணக்கமாக இல்லைன்னு சொல்லுவாங்க முதல்ல நான் சொன்னேன் தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது அதனால்தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முன்னேறி இருக்கிறோம் அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம் இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை கடமையை செய்கிறோம் உரிமைகளை எதிர்பார்க்கிறோம் கேட்கிறோம் போராடுகிறோம் ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி நாட்டு மக்களும் சரி இருவருடைய செயல்பாடுகளையும் போட்டு பின்னாளில் தீர்ப்பளிக்கின்ற நேரத்தில் முடிவெடுக்க இந்த உலகத்தின் எந்த மொழியில் இப்படி ஒரு பாதகம் ஏற்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசும் முதலமைச்சரும் இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக அக்கறை செலுத்தி கவனம் செலுத்துகிறார்கள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அதே போல மக்கள் திட்டங்கள்லாம் தமிழகத்திற்கு வந்து கோரிக்கைகள் தொடர்ந்து நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம் நியாயமாக தர வேண்டியதை கூட அவர்கள் தர தாமதிக்கிறார்கள் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றார் அதற்கு அப்பாற்பட்டு எங்களை போன்றோர் தனிப்பட்ட முறையிலும் கோரிக்கை வைக்கிறோம் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் சொல்கிறோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாமும் காட்டக்கூடாது குறிப்பாக தமிழகத்தைப் போல மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் நாம் முன்னிலை வைக்கிறோம் பல துறைகளிலே மு முதலிடத்தில் இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு பல வகையிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது ஆனாலும் இந்த மாநிலத்தை வேறு கட்சி ஆளுகிறது என்ற மனநிலையோடு பார்க்கின்ற அந்த பார்வையை ஒன்றிய அரசு தவிர்த்திட வேண்டும் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையது அல்ல அந்த மணிப்பூர் விவகாரத்தில் மத்திய அரசு இப்போ கொல்கத்தாவில் வந்து ரொம்ப எல்லாருமே நீங்களே அதை சொல்கிறீர்கள் அதாவது கொல்கத்தா விவகாரத்தில் அவர்கள் அக்கறை காட்டுவதில் நாம் யாரும் குறை சொல்லவில்லை ஆனால் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக சாலைகளை ஊர்வலம் வைத்து நடத்தினார்கள் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கொளுத்தப்பட்டன பிரதமர் அது குறித்து கவலை கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றம் நடக்கிற போது அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட சமர்ப்பிக்கவில்லை யாரும் நேரடியாக போகவில்லை என்பதை சொல்லி சொல்லி ஓய்ந்து போனோம் நாட்டு மக்கள் தான் இதையெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எடை போட வேண்டும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும் அரசாங்கத்தை நடத்துகிறவர்களுக்கு சில கடமை இருக்கும் இந்த வகையிலே தான் இந்த பிரச்சனை பார்க்கலாம் ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம் யாரும் அரசியலுக்கு வரலாம் யாரும் தேர்தலில் போட்டியிடலாம் இந்த பிரிவை சார்ந்தவர்கள் வரலாம் வரக்கூடாது என்று நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது வரலாம் மக்கள் தீர்மானிப்பார்கள் அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார் இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை இது ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம் விருப்பம் இருந்தால் செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம் அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள் காலம் தீர்மானிக்கும் மக்கள் தீர்மானிப்பார்கள் பல்வேறு திட்டங்கள் வந்து இல்லைன்னு சொல்லாங்க முதல்ல நான் சொன்னேன் தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முன்னேறி இருக்கிறோம் அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம் இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை கடமையை செய்கிறோம் உரிமைகளை எதிர்பார்க்கிறோம் கேட்கிறோம் போராடுகிறோம் ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி நாட்டு மக்களும் சரி இருவருடைய செயல்பாடுகளையும் போட்டு பின்னாளில் தீர்ப்பளிக்கின்ற நேரத்தில் முடிவெடுக்க இந்த உலகத்தின் எந்த மொழியில் இப்படி ஒரு பாதகம் ஏற்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசும் முதலமைச்சரும் இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக அக்கறை செலுத்தி கவனம் செலுத்துகிறார்கள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அதே போல திட்டங்கள்லாம் தமிழகத்திற்கு வந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ந்து நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம் நியாயமாக தர வேண்டியதை கூட அவர்கள் தர தாமதிக்கிறார்கள் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றார் அதற்கு அப்பாற்பட்டு எங்களை போன்றோர் தனிப்பட்ட முறையிலும் கோரிக்கை வைக்கிறோம் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் சொல்கிறோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சொல்லாமும் காட்டக்கூடாது குறிப்பாக தமிழகத்தைப் போல மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் நாம் முன்னிலை வைக்கிறோம் பல துறைகளிலே மு முதலிடத்தில் இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு பல வகையிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது ஆனாலும் இந்த மாநிலத்தை வேறு கட்சி ஆளுகிறது என்ற மனநிலையோடு பார்க்கின்ற அந்த பார்வையை ஒன்றிய அரசு தவிர்த்திட வேண்டும் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையது அல்ல மணிப்பூர் விவகாரத்தில் மத்திய அரசு இப்போ கொல்கத்தாவில் வந்து ரொம்ப எல்லாருமே நீங்களே அதை சொல்கிறீர்கள் அதாவது கொல்கத்தா விவகாரத்தில் அவர்கள் அக்கறை காட்டுவதில் நாம் யாரும் குறை சொல்லவில்லை ஆனால் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக சாலைகளை ஊர்வலம் வைத்து நடத்தினார்கள் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கொளுத்தப்பட்டன பிரதமர் அது குறித்து கவலை கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றம் நடக்கிற போது அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட சமர்ப்பிக்கவில்லை யாரும் நேரடியாக போகவில்லை என்பதை சொல்லி சொல்லி ஓய்ந்து போனோம் நாட்டு மக்கள் தான் இதையெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எடை போட வேண்டும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும் அரசாங்கத்தை நடத்துகிறவர்களுக்கு சில கடமை இருக்கும் இந்த வகையிலே தான் இந்த பிரச்சனை எப்படி நடிகர்கள் ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம் யாரும் அரசியலுக்கு வரலாம் யாரும் தேர்தலில் போட்டியிடலாம் இந்த பிரிவை சார்ந்தவர்கள் வரலாம் வரக்கூடாது என்று நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது வரலாம் மக்கள் தீர்மானிப்பார்கள் அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார் இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை இது ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம் விருப்பம் இருந்தால் செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம் அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள் காலம் தீர்மானிக்கும் மக்கள் தீர்மானித்தார்கள் பல்வேறு திட்டங்கள் வந்து எனக்கமாக இல்லைன்னு சொல்லாங்க முதல்ல நான் சொன்னேன் தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முன்னேறி இருக்கிறோம் அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம் இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை கடமையை செய்கிறோம் உரிமைகளை எதிர்பார்க்கிறோம் கேட்கிறோம் போராடுகிறோம் ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி நாட்டு மக்களும் சரி இருவருடைய செயல்பாடுகளையும் இடைபோட்டு பின்னாளில் தீர்ப்பளிக்கின்ற நேரத்தில் முடிவெடுக்க இந்த உலகத்தின் எந்த மொழியில் இப்படி ஒரு பாதகம் ஏற்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசும் முதலமைச்சரும் இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக அக்கறை செலுத்தி கவனம் செலுத்துகிறார்கள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அதே போல மக்கள் திட்டங்கள்லாம் தமிழகத்திற்கு சார் பல்வேறு கோரிக்கைகள் வைக்கணும் தொடர்ந்து நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம் நியாயமாக தர வேண்டியதை கூட அவர்கள் தர தாமதிக்கிறார்கள் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றார் அதற்கு அப்பாற்பட்டு எங்களை போன்றோர் தனிப்பட்ட முறையிலும் கோரிக்கை வைக்கிறோம் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் சொல்கிறோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாமும் காட்டக்கூடாது குறிப்பாக தமிழகத்தைப் போல மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் நாம் முன்னிலை வைக்கிறோம் பல துறைகளிலே மு முதலிடத்தில் இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு பல வகையிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது ஆனாலும் இந்த மாநிலத்தை வேறு கட்சி ஆளுகிறது என்ற மனநிலையோடு பார்க்கின்ற அந்த பார்வையை ஒன்றிய அரசு தவிர்த்திட வேண்டும் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையது அல்ல மணிப்பூர் மணிப்பூர்ந்துட்டு மத்திய அரசு இப்போ கொல்கத்தாவில் வந்து ரொம்ப எல்லாருமே நீங்களே அதை சொல்கிறீர்கள் அதாவது கொல்கத்தா விவகாரத்தில் அவர்கள் அக்கறை காட்டுவதில் நாம் யாரும் குறை சொல்லவில்லை ஆனால் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக சாலைகளை ஊர்வலம் வைத்து நடத்தினார்கள் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கொளுத்தப்பட்டன பிரதமர் அது குறித்து கவலை கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றம் நடக்கிற போது அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட சமர்ப்பிக்கவில்லை யாரும் நேரடியாக போகவில்லை என்பதை சொல்லி சொல்லி ஓய்ந்து போனோம் நாட்டு மக்கள் தான் இதையெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எடை போட வேண்டும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும் அரசாங்கத்தை நடத்துகிறவர்களுக்கு சில கடமை இருக்கும் இந்த வகையிலே தான் இந்த பிரச்சனை பார்க்கலாம் நடிகர்கள் ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம் யாரும் அரசியலுக்கு வரலாம் யாரும் தேர்தலில் போட்டியிடலாம் இந்த பிரிவை சார்ந்தவர்கள் வரலாம் வரக்கூடாது என்று நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது வரலாம் மக்கள் தீர்மானிப்பார்கள் அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார் இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை இது ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம் விருப்பம் இருந்தால் செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம் அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள் காலம் தீர்மானிக்கும் மக்கள் தீர்மானிப்பார்கள் பல்வேறு திட்டங்கள் இணக்கமாக இல்லைன்னு சொல்லாங்க முதல்ல நான் சொன்னேன் தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முன்னேறி இருக்கிறோம் அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம் இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை கடமையை செய்கிறோம் உரிமைகளை எதிர்பார்க்கிறோம் கேட்கிறோம் போராடுகிறோம் ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி நாட்டு மக்களும் சரி இருவருடைய செயல்பாடுகளையும் போட்டு பின்னாளில் தீர்ப்பளிக்கின்ற நேரத்தில் முடிவெடுக்க இந்த உலகத்தின் எந்த மொழியில் இப்படி ஒரு பாதகம் ஏற்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசும் முதலமைச்சரும் இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக அக்கறை செலுத்தி கவனம் செலுத்துகிறார்கள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அதே போல மத்திய திட்டங்கள்லாம் தமிழகத்திற்கு வந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ந்து நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம் நியாயமாக தர வேண்டியதை கூட அவர்கள் தர தாமதிக்கிறார்கள் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றார் அதற்கு அப்பாற்பட்டு எங்களை போன்றோர் தனிப்பட்ட முறையிலும் கோரிக்கை வைக்கிறோம் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் சொல்கிறோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாமும் காட்டக்கூடாது குறிப்பாக தமிழகத்தைப் போல மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் நாம் முன்னிலை வைக்கிறோம் பல துறைகளிலே மு முதலிடத்தில் இருக்கிறோம் வறுமை ஒழிப்பில் முதலிடத்தில் இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு பல வகையிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது ஆனாலும் இந்த மாநிலத்தை வேறு கட்சி ஆளுகிறது என்ற மனநிலையோடு பார்க்கின்ற அந்த பார்வையை ஒன்றிய அரசு தவிர்த்திட வேண்டும் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஏற்புடையது அல்ல மணிப்பூர் மணிப்பூர்ந்து மத்திய அரசு இப்போ கொல்கத்தாவில் வந்து ரொம்ப எல்லாருமே நீங்களே அதை சொல்கிறீர்கள் அதாவது கொல்கத்தா விவகாரத்தில் அவர்கள் அக்கறை காட்டுவதில் நாம் யாரும் குறை சொல்லவில்லை ஆனால் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக சாலைகளை ஊர்வலம் வைத்து நடத்தினார்கள் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கொளுத்தப்பட்டன பிரதமர் அது குறித்து கவலை கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றம் நடக்கிற போது அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட சமர்ப்பிக்கவில்லை யாரும் நேரடியாக போகவில்லை என்பதை சொல்லி சொல்லி ஓய்ந்து போனோம் நாட்டு மக்கள் தான் இதையெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை எடை போட வேண்டும் திமுக அரசு மாநாடு கூட்டணி கட்சிகளுடைய எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் கல்பாத்தி எஸ் அகோரம் வழங்கும் தளபதி விஜயின் தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் செப்டம்பர்